இங்க அப்படி வாடா.
யாரா இழிச்சா போல அடிச்சல கடவா போல பேத்து முடியாது.
அடே
எந்த தெருவில் நிக்கிறீங்க?
ஊருக்கு கொல்ல வைக்கிறேன், புள்ள வைக்கிறேன், புள்ள வைக்கிறேன், கொல்ல வைக்கிறேன், கொல்ல வைக்கிறேன், புள்ள வைக்கிறேன், புள்ள வைக்கிறேன்.
இங்கிட்டா தர்றேன். டேய்.
யாரா இழிச்சா போல
இங்க ஆள் சத்தம் கேட்கிற ஆளுக்கள் எந்த மூலையில இருக்கிறீர்கள்?
அடிச்சல கடவா போல பேத்து முடிகிறார்கள் போட.
ஏய் ஏய் ஏய்
போ, மேலேயே பக்காத கீழே மாறியா. ஐயா வாங்க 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 வாங்க, கணக்கு கணக்கு கணக்கு.
வாருங்கள் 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 வாருங்கள். முள்ளுப்பட்டி முத்தப்பனாக்கிறே.
ஐயா வாங்க, கணக்கு கணக்கு கணக்கு.
என்ன தெரிவிக்கிறீர்கள்?
இப்போ என்னையா சொல்லிவிட்டா ஒரே
ஒரு முள்ளுப்பட்டி முத்தப்பனாக்கர் 300 பேர்த்து பல தலைவர் நீங்க.
ஆமா,
ஐயா ஐயா அவர் அழைத்திருக்கணும். என்ன காரியத்தை அழைக்காதீர்கள், எடக்கு மடக்கு வார்த்தை தெரிவித்தீர்கள். என்ன அர்த்தங்கள்?
இப்போ என்ன சொல்லிவிட்டா ஒரே கோவப்படுறீங்க?
என்ன வார்த்தை தெரிவித்தீர்கள் வந்த வழியாக?
ஐயா, அரண்மனையில் கிடிவெட்டு நாய்க்கருக்கு என்ன பொறுப்பு கொடுத்துருக்கான்?
இருக்க பொருள்களை பக்கமா பார்க்கணும், இருக்க குதிரைகளை பக்கமா தீவனங்கள் வைக்க வேண்டும்.
ஒழுக்கமாக செய்யணும்ல.
ஆமா,
எதை எடுத்தாலும் எகடிக்கு மகனே வேலை செய்கிறாரு.
யாரவரு?
கிடிகட்டி கொல்ல வைக்கிறாரு, புள்ள வைக்கிறாரு, புள்ள வைக்கிறாரு, கொல்ல வைக்கிறாரு.
ஆஹா,
மாற்றி மாற்றி வச்ச குதிரை என்னாகு?
என்னதியா?
வகுறு ஊதி போயிடும்.
ஆஹா,
அவர் வந்து இருக்கிற அந்த நேரம் பார்த்து அரண்மனையில் கூப்பிட்டீங்க. வந்ததோடவே அரண்மனைக்கு வந்துட்டான்.
ஓஹோ,
இதுக்கு போய் உங்கள் நோக்கத்துக்கு பேசுறீங்கன்னு சொல்றீங்களா ஐயா?
வார்கள் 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 வார்கள். முள்ளுப்பட்டி முத்தமுனாக்கிறே வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
ஐயா வாங்க, கணக்கு கணக்கு.
வருக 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 வருக.
ஐயா, பாளையங்கோட்டிலிருந்து பங்குனி மாச வழியில் நடந்து வந்திருக்கீங்க ஓட்டப்படாததுக்கு.
ஆமையா.
ஐயாவுக்கு வேறு போய் வந்திருக்கீங்க.
அடா வேறு போயா.
என்னங்கய்யா?
ஆமா, அந்த வேப்ப மரத்து வேறு
இல்லைங்கய்யா, வேர்வையோடு வந்திருக்கீங்க.
நான் பாளையங்கோட்டை கரசக்கோட்டை 130 பட்ட நிலைகள்லாம் சேகரித்து ஒப்படைத்து பங்குனி மாத்தவையில் எச்சி தட்டி தடுமாறி ஒரு குடையை வந்து கமந்த சொல்லியாயே வெய்யர்.
உண்மைதான். ஆமாம், உண்மைதான். இல்லைங்கய்யா, வேர்வையோடு வந்திருக்கீங்க, களைப்போடு வந்திருக்கீங்க.
ஆமையா.
இப்படி சேத்துல அப்படி உட்காருங்களா? சேரில் அப்படி உட்காருங்களா ஐயா?
ஐயா உக்காரக்கும் அமரக்கும் வரலை என்னுடைய மகன் கல்யாணம் சிறப்பு அரமணத்தை துவக்கி வந்திருக்கீங்க. இங்க பாருங்கள்.
இல்லை ஐயா, பாளையங்கோட்டிலிருந்து பங்குனி மாச வெயில் நடந்தே வந்ததுனால ரொம்ப களைப்போடு வந்திருக்கீங்க போல தெரியுது.
ஆஹா,
களைப்புக்கு கொஞ்சோண்டு காப்பி சாப்பிட்றீங்களா? காப்பி
காப்பியா? காப்பியா?
காப்பி
அதெல்லாம் வேண்டாம் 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 வேண்டாம்.
காப்பி வேண்டாம்.
அதெல்லாம் வேண்டாமியா.
அப்போ ஒரு டம்ளர் பால் சாப்பிட்றீங்களா? பால், மில்க் மில்க்கு.
ஐயரே, அது என்ன மிளுக்கு மிளுக்கு மிளுக்குன்றீர்கள்?
ரெண்டுமே ஒன்று, பால் ஒன்று அது ஒன்றுயா?
அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
பால் வேண்டாம்.
அதெல்லாம் வேண்டாமியா.
அப்போ பழம் சாப்பிட்றீங்களா? பச்சை பழம், வாழைப்பழம், இந்த பழம்.
ஐயரே, அது என்ன முன்ற பழம்ன்றீர்கள்? அது எந்த ஏரியா முந்த பழம் காய்க்க முடியாது?
நமது பாண்டியை சுற்றி விளையக்கூடிய பழம் ஏன் முந்தைய பழம், வாழைப்பழம்.
ஓ அப்படியா? அதெல்லாம் வேண்டாம் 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 வேண்டாம்.
அப்போ பழம் சாப்பிட மாட்டீங்க.
அதெல்லாம் வேண்டாமியா.
ஏன் பழத்தை சாப்பிட மாட்டீங்க?
பத்தியா நல்ல மாதிரியா இல்ல? ஒரு முள்ளுப்பட்டி முத்தப்பனாக்கியர் கேட்கிற கேள்வி பாருங்க கையால. ஏன் பழம் உங்க பழத்தை சாப்பிட்டு இணைச்சு புடுங்காதையா? ஏ
இல்லைங்கய்யா, ஏன் பழம் சாப்பிட மாட்டேங்குன்னு சொல்றோமே,
அப்பளம் நிரூபிக்காதீர்கள். ஏன் பழம் சாப்பிட மாட்டீர்கள்?
சேர்த்து சொல்லுங்க.
ஏன் பழம் சாப்பிட மாட்டீர்கள்?
ஏன் பழத்தை சாப்பிட மாட்டீர்கள்?
அது வேண்டாம் ஐயா, அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
அப்ப பழம் வேண்டாம். அப்ப இது சாப்பிட்றீங்களா?
என்னது
இந்த முடுக்கு புடுக்கு மிச்சரு,
அது நான் புதுமையா இருக்கு. முடுக்கு முடுக்கு மிச்சர், உம்படுக்கான முறுக்கு மிச்சர்.
முடுக்கான முறுக்கு மிச்சரியா? இம்புடுக்கு முறுக்கு மிச்சரு,
என்ன மீண்டும் மீண்டும் தெரிவிக்கிறீர்கள்?
முடுக்கான முறுக்கு மிச்சரியா?
உம்படுக்கான முறுக்கு மிச்சர்.
ஆரஞ்சு ஆப்பூலு,
அதெல்லாம் வேண்டாம் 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 வேண்டாம். 6 5 என்ன 6 5ன்ற?
ஆரஞ்சு பழமையா?
ஆரஞ்சு பழம். அதெல்லாம் வேண்டாம் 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 வேண்டாம்.
ஆமா. ஆப்பூலு,
ஆ பூலா? ஏ ஏ என்ன ஒன்னொன்னா ஒன்னொன்னா வார்த்தையில் தடமாட்ட இருக்கிறேன்.
apple apple
ஆ பூல்ன்றீங்க நிறுத்துங்கள்.
apple apple apple.
apple அதான் வேண்டாம் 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 வேண்டாம்.
அப்ப ஐயா என்ன தான் சாப்பிடுவீங்க?
இன்னும் ஐயா திருநெல்வேலி அல்வா.
என்ன தான் சாப்பிடுவீங்கன்னு கேட்டோம்யா.
ஐயா தானியா திருநெல்வேலி அல்வா, லாலாக்கள் லட்டு, மைசூர் மைசூர் பாக்கு.
ஆமா. திருநெல்வேலி அல்வா, லாலாக்கடை லட்டு, மைசூர் பாக்கு.
நாய்க்கிறே என்னையா என்ன நீங்க தெரிவிக்கிற? நீ இப்ப கொஞ்சம் கூட மரியாதை என்ன வார்த்தை தெரிவிக்கிறீர்கள்?
மைசூர் பாக்கியா?
மைசூர் பாக்கு, ஜலேபி, ஐயா
மைசூர் பாக்கு, ஜிலேபி, ஜிலேபி ஜிலேபி ஜிலேபி.
ஜிலேபி ஜிலேபி ஜிலேபி, பச்சரிசி பொங்கல், நெய் நெய் பலகாரம், மலங்காட்டு நேந்திர பழங்கனி ஒன்று தெரியுமா?
சரி. பொங்கல், நெய், பலகாரம். என்ன பழம்?
மலங்காட்டு நேந்திர பழங்கனி ஒன்று.
இப்போதைக்கு நம்மகிட்ட நேந்திர பழம் இல்லை.
சரி,
வேணும்னா ஒரு பூவம்பழம் இருக்கு, சாப்பிட்றீங்களா?
என்ன தெரிவிக்கிறீர்கள்?
ஏ பூவம்பழம் சிப்பியா ஒரு சிப்பு வாழைப்பழம் வந்திருக்கியா?
ஆஹா,
அது கசிஞ்சு வச்சு கிடக்கும் கேள்விப்பட்டேன்.
ரொம்ப அடிபட்டு கிடக்கு.
ரொம்ப அடிபட்டு போய் கிடக்க. வேணும் பழம் சாப்பிட்றீங்களா?
அதே நேந்திர பழம் ஒன்று, ஒரு டம்ளர் பால் தான் சாடு பாய்.
நேந்திர பழம் ஒன்று. பால் சாப்பிட்றீங்களாக்க?
ஆமையா.
இன்னும் ஐயா பால் குடி மறக்கல ஓல.
ஏ ஐயாவியா,
உங்க அப்பத்தை நல்லா தொப்பை பசு மாதிரி வீட்டில் படுத்துருப்பாங்க.
அடே
கதவை அடைச்சிக்கிட்டு ஒரு சாச்சி படுத்துக்கிட்டு வரட்டுன்னு பண்ணுங்க. பால் நல்லா குமுக்கு குமுக்கு வரும்.
ஏய் சொல்லி செஞ்சு ரத்தம் தான் வரும். போய் செஞ்சிட போறாரு வாட்டுக்கு.
அது மட்டுமா, அந்த கரிசல் கொட்டாரத்தில் ஐயாவுக்கு எவ்வளோ வரவேற்பு, எவ்வளோ மரியாதை.
ஏவப்புகள் ஏழு மதியார்கள், நீங்களாம் படிக்காதவர்கள்.
ஏன் இந்த மரியாதை எங்களுக்கு இல்லை?
ஐயா அரமண கணக்கப்பள்ளி என்று பட்டப்படி பெற்றவர்கள் இல்லையா?
ஒரு ஓட்டுப்படாததுக்கே அதிபதியான மந்திரியார் வந்த உடனே ஐயாவுக்கு எவ்வளோ வரவேற்பு, எவ்வளோ மரியாதை, எவ்வளோ வரவேற்பு.
ஆஹா, ம், எப்படி
ஐயா வந்த உடனே ஐயா வாங்க, அங்கே உட்காருங்களா, இல்லை பிள்ளைங்களை உட்காருங்களா, இல்லை ஐயா, இல்லை ஐயா அதைத்தான் சாப்பிட்றீங்களா, இல்லை அந்த இதைத்தான் சாப்பிட்றீங்களா,
பிரமாதம். எப்படி என்ன நக்கல் பண்றீர்கள்?
இல்லையா அங்கே இருக்கிற பழத்தை சாப்பிட்றீங்களா, நம்மகிட்ட இருக்கிற ஒரு பூவம்பழத்தை சாப்பிட்றீங்களா?
ஆஹா, ஆமா ஆமா, இன்னமும் உங்க வளர்ந்து அடி கசிப்பு கிடச்சி போச்சையா.
எவ்வளோ வரவேற்பு,
என்னையா நீ உங்க பலத்தை பெருசா நினைக்கிறீங்க?
எவ்வளோ மரியாதை.
எவ்வளவு மதியார்கள் ஐயா பார்த்து வாங்கள் உட்கார்கள்.
அடேங்கப்பா,
வர பிரமா கொடுத்தார்கள், உங்களுக்கு கொடுத்தார்களா?
பார்த்த பார்த்தேன். சிரிக்காத சின்ன பழம்
ஐயா
அடிக்கிற கடவா பழம் பேத்து முடியும்.
அரண்மனை கலக்கப்பிள்ளையா?
போட உனக்கு யாரும் அந்த உத்தியம் கொடுத்தது?
ஐயா வேண்டுமையா? ஐயாவியா?
செகுல அத்து போடுவேன், செல்லைய பேத்து போடுவேன்.
அடே யாரை பார்த்து
போட அப்படின்னு அந்த கடைசி கொட்டாரத்தில் 3 பேர்த்துக்கு உங்களை பார்த்து கேட்டாங்க இல்லையா? பக் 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 பக்
கேட்டார்கள். கேட்டு பிறகு
கேட்டது கேட்டாங்க இல்லையா? அந்த இடத்துல உங்களுக்கு கொஞ்ச நேரம் ரோஸ் வந்துச்சாயா?
ரோசம் வந்த காரியம் எடுத்த முடியுமா ஐயா?
அதுக்கு நாங்கள் சும்மா இருந்தோமா?
எப்படி?
ஒரு ஓட்டு போடாததுக்கே அதிபதியான மந்திரியார எங்க முன்னாடி வச்சு இப்படி கேட்டு விட்டாங்களே, அப்போ நாங்கள் மறுபடியும் கேட்டோம் இல்லையா?
சரி, எப்படி எப்படி எப்படி?
ஏய், உன் போட செகுல் அறுத்து முடிவேன்,
இப்பத்தே ஐயா உள்ள தள்ளி சதி அனுப்புறேன்.
உன்னி அடிச்சத ஊழமுக்கு வெளியேறணும்.
படிக்கட்டிலே காக்கப்படும் பச்சை தண்ணி விட மாட்டேன்.
ஏண்டா தொங்கு நிப்பல, ஏண்டா தொடர்ச்சி போல போட
அழைத்த குரல் ஐயா அடே
அப்படின்னு அந்த 3 பேர்த்தையும் நாங்கள் கேட்டோம் இல்லையா? Buck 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 buck.
கேட்டார்கள். 3 பேர் கொள்ளை, 110 பட்ட நெல்லும் கொள்ளை. கேட்டார்கள், உதவாக்கி செத்தார்கள்.
மாப்பிள்ள
நோக்கும் இவாளுக்கும் மாப்பிள்ள காரணம் என்ன? நீ முள்ளுப்பட்டி முத்தப்பனாச்ச, நான் அரவணை கணக்கப்பிள்ளை.
உண்மைதான். ஆமையா?
இவாளுக்கு நோக்கு மாப்பின்ற காரணம் என்ன?
இப்போ என்னையா சொல்லிவிட்டு ஒரே கோவப்படுறீங்க?
மாப்பின்ற காரணம் என்னையா?
ஐயா, உங்களை எல்லாம் இந்த திருச்சி சிறையில் அந்த வெள்ளையர் பிடிச்சி அடைச்சி வச்சிருந்தாங்க இல்லையா?
சரி, ஆமா,
உங்களை பற்றி விசாரிப்பதற்காக பெரிய மகராசி இளைய மகராசாவும் எங்களை உங்கள் வீட்டுக்கு அனுப்பி விட்டுருந்தாங்க.
சரி, ஓஹோ,
உங்கள் வீட்டுக்கு போனோம். உங்கள் சம்சாரம் எங்களை பார்த்த உடனே வாங்க கோடாங்கி நாக்கிறண்ணே, வாங்க கிடிகட்டு நாக்கிறண்ணே, வாங்க சுப்பு நாக்கிறண்ணே அப்படின்னு எங்களை பார்த்து அண்ணைன்னா எங்களுக்கு உங்கள் சம்சாரம் என்ன வேணும்?
மதியார்கள் வந்தவர்களை ஆதரித்தான இதற்கென்னையா? சரி, ஆமா, பாலும் பாலும் தங்கை மறுமணம் இதற்கென்ன?
எங்கள் தங்கியத்தானே உங்களுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்துருக்கேன்.
ஆமா, பாலும் பாலும்.
அப்போ தங்கச்சி ஒரு என்னடி வேணும் மாப்பிள்ள?
வாங்கள், உங்களுக்கு என்ன தெரியும்? இப்ப நக்கல் பணத்தை நையால் பணம் தெரியும். ஒரு இடங்கள் பிளாட்டு கிடந்தா ஒரு அதார்த்தமாக ஒரு இடம் வீட்டை கட்டுவைகள், ஒரு மாட்டை கட்டுவைகள், ஒரு குப்பையை கொட்டுவைகள், ஒரு வண்டியை நிப்பாடுவைகள், சொந்தம் கொண்டாடுவைகள்.
ஆமாம், ஆ சரி சரி, ஆமாம்,
பக்கத்து வீட்டு சண்டை பண்ண சண்டையா இருக்கும், அங்கே தண்ணியை தயார் பண்ணுவைகள்.
உண்மைதான். நாங்கள் ஆ எங்களுக்கு உண்மைதான்
ஆனால் ஒரு கொடுக்க வாங்க பொறுமை இல்லாமல் அடித்து மண்டை உடைத்து அருவாக்கப்பு கோடாளிகளை எடுத்து மண்டை உடைத்து இலக்கமாக கையை கட்டி கையை கட்டி நிற்பைகள்.
உண்மைதான்.
ஐயா அப்படி அல்ல.
ஐயா அப்படி சரி, ஆ
ஒரு ரூபா பேப்பர் தான், ஒரு ரூபா மையதானியா எடுத்துக்கொண்டு உள்ளதல்னு வச்சுக்க.
சரி.
10 வருஷ காலம் வந்து ஐயா எப்போ வருவார்னு எதிர்பார்க்கணும். ஒரு ஐயாவை பார்த்து என்ன வார்த்தை தெரிவிக்க ஐயா, ஐயாவுடைய பெருமை என்ன, ஐயாவுடைய அந்தஸ்து என்ன, ஐயாவை அந்த ஆயுதம்
ம் ம் என்ன சொல்லிவிட்டு ஒரே கோபுறீங்க? பாருங்க, ஐயா சொல்றது ஒரு 100க்கு 100 உண்மைதான். நம்மளுக்குள்ள ஒரு அண்ணன் தம்பிக்குள்ள ஒரு அண்ணன் அங்காளி பங்காளிக்குள்ள சொத்து தகராறுல எனக்கு 10 சென்ட் குறையா இருக்கு, உனக்கு 10 சென்ட் கூட இருக்கு, எனக்கு எப்படி 10 சென்ட் கூட பார்க்குற போச்சு, உனக்கு எப்படி 10 சென்ட் கம்மியாக பார்க்குற போச்சு அப்படின்னு என்ன செய்வோம்?
ஆமையா
ஒன்றுக்கு ஒன்று பொறுமை இல்லாதபடி அடித்து தகராறு பண்ணுவோம்.
தயாராக பண்ணுவைகள்.
ஒரு பொது இடங்களில் குப்பை குளங்களை கொட்டி கட்டுது, வண்டி வாசி நிறுத்தி போட்டு இந்த இடம் எனக்கு தான் சொந்தம், எனக்கு தான் பூரிவோம், நீ எப்படி இந்த இடத்துல குப்பையை கொண்டு போச்சு, நீ எப்படி இந்த இடத்துல ஆடு சேலை கொண்டு போச்சு அப்படின்னு ஒன்றுக்கு ஒன்று பொறுமை இல்லாதபடி அடித்து மண்டை உடைத்து ரத்தத்தை வடித்து கச்சேரி போய் நிற்போம்.
ஒருமை <laughs> உடைத்து ஆமாள் ஆமா.
கச்சேரியில் என்ன செய்வோம்? காசு இருக்கிற வரைக்கும் பார்ப்போம். காசு இல்லையா இருக்கிற நிலம்புலம் வீடு வாசல் ஆடு மாடு கோழி குஞ்சு எல்லாத்தையும் விட்டு விட்டு ஹைகோர்ட் வரைக்கும் போய் கடைசியில் அவமானப்பட்டு தரமட்டமாக நிற்போம்.
தரமட்டமான இப்பைகள்.
ஆனால் ஐயா அப்படி இல்லை.
அப்படி அல்ல.
ஏன்னா ஐயா படித்தவர், பட்டம் பெற்றவர்.
படித்தவர், பட்டம் பெற்றவர்.
ஐயா கால் ரூபா செலவு தான், கோவப்பட மாட்டேங்கிறேன்.
அம்மா பெருமைகள்.
நீங்கள் எந்த கீழே பேனாட்டுறது முறை மட்டும் எங்கிட்ட சொல்லிக் கொடுங்க. எங்களுக்குள்ள அண்ணன் நம்பிக்கை கிடைச்சி நாளைக்கே விட்டுருவோம்.
உடனே வா.
ஆமாம்.
அப்படியா?
ஆமாய்யா.
வலதுல பேனால், இடதுல பேப்பர், முறையோடு எடுத்து எந்த பிள்ளைலாம் எழுதி உள்ள தள்ளுங்கள்.
வலதுல பேனா, பேப்பர் எடுத்து சரி எதுக்குள்ள
போய் சாப்பிடுதே ஹைகோர்ட் பரம சாட்சி நின்று பாரலாம்.
வலது கிளையில உள்ள இப்போ நான் முள்ளுப்பட்டி முத்தப்பநாயக்கர், கட்டபொம்மனுடைய தாய் மாமன்.
உள்ள தள்ளுங்கள். முத்தப்பநாயக்கர், தாய் மாமன், திவான் தானாய் பிள்ளை.
நீங்கள் கணக்கு விட வரைக்கும் திவான் தானாதி பிள்ளை. நம்ம ரெண்டு பேரும் சகசம் அரண்மனையில் பழகி இருக்க மாமச்சின்னு உங்களுக்கு பிடிக்காத ஒரு 4 பேர் சேர்ந்து ஒத்தையடி பாதையில் போய்க்கிருக்கீங்க.
ஆஹா. எந்த வழியாக? கோயிலாங்குளத்து வழியாவா?
கோயிலாங்குளம் பட்டி வழியாக தூக்கி படுத்து மணிக்கட்டு சொலக்கு நோக்கி தொங்க கொடுக்குறாங்க.
ஆஹா.
அப்புறம் ஐயா நோனா வச்சு சூனா வச்சு பூனாவில் எழுதுவீங்க.
நோனா சூனா பூனம் அர்த்தம் என்ன?
சுருக்கமான செய்தியை நோட்டு புத்தகத்தில் வச்சிருவீங்க.
நோனா சூனா பூனம் அர்த்தம் என்னையா?
நோனான்றது நோட்டு, சூனான்றது சுருக்கமான, பூனான்றது புத்தகம்.
ஆஹா. அப்படியா?
அதான் நோனா சூனா பூனா.
உங்களுக்கு பொறுமைக்கால் அடி மண்டையோட பேசி புறமாக நோனான்றது நோட்டு புத்தகம்.
நிறுத்திய எங்களை என்னையா சொல்லி கூட்டு போன?
வார்கள் அங்கே கரசுக்குட்ட 130 பட்ட நெல்களும் என்னுடைய முகத்தை நாளே தெளிவார்கள். நீங்க செமந்து வந்தா தெரிவித்துக் கொண்டு போனேன்.
நாங்கள் என்ன தெரிவித்தோம்?
என்ன தெரிவித்தார்கள்?
வாருங்கள் மந்திரியாரே, 71 பாளையப்பட்டு மன்னர்களை வரி கட்டுகிறார்கள். ஆனால் கட்டபொம்மன் மகராசு மட்டும் வரி கொடுக்க மறுக்கிற காரணத்தினால நெல்லு கட்ட தரமாட்டேன்னு சொன்னோம் இல்லையா?
ஆமா தெரிவித்தார்கள். இதற்கு என்ன?
நாங்களாம் போய் அந்த வேளாண்டி 3 பேர்த்தையும் போய் வச்சுக்கு நெல்லு கேட்குறோம். நெல்லு கட்டுற தகாத வார்த்தையில பேசி வாய்ச்சல் முற்றி கையால் பண்ணுறது இருக்கேன். நீங்கள் மட்டும் அந்த வைக்கப்படும் முறை போய் என்ன பண்ணீங்க?
கையில போவா பார்கள். நீங்களாம் நம்ம நாட்டு மக்கள் சாப்பாடு சப்பளை போட்டு அரண்மனையில் கேட்டி தூணைகள்.
சரி, சக்கரை கூட கம்மாயில.
ஆமாள், நான் கணக்களை பார்த்தோம் ஒரு வாயில் அந்த சீவல்கள் கத்துறது கதர்னு பற்றி பசியோட தெரியுமாய்யா?
எப்படியா?
ஒரு பக்கத்தினாக தண்ணி வெளியில் வைக்கக்கூடாது. கொஞ்சம் உங்களும் ஈவரக்கம் ஐயா.
எங்களுக்கு என்ன தெரியும் மாட்டை பற்றி?
ஐயா கணக்குகளை முடித்து வந்த வழியாக நம்ம பார்க்க கன்றாவித்தமாக கிடந்துச்சு மாடுகள் தண்ணி இல்லாம என்ன நிலைமை பாரு.
எப்படி கத்துச்சு?
தண்ணி வெளி கத்துனது அம்மா.
பாவ சிந்து மாடு சினைக்கு கத்துதுங்க.
ஏ
நம்ம ஊரில் ரெண்டு கோயில் மருந்து பிடிச்சுவாங்க ஐயா, மாட்டுக்கு போடுவா.
மாட்டு போறியா? என்ன வேலை சொல்லிட்டு மாட்டு போடுறீங்க
அவத்தாண்டில் ரெண்டு காளை மாட்டுல பிடிச்சுவாங்க ஐயா.
என்று கத்துனது கதர்னகள்.
இன்னும் ஒரு தடவை எப்படி
இப்படி நிலைமை பாரியா? இன்னும் தண்ணி வண்ணி இல்லாம ரொம்ப கோமாக
எப்படி இதான் ஊசிக்கு பிறந்த மாடாக இருக்கும் போல.
என்று கத்துக கதறுகள்.
சரி,
பாம்பிருக்கம் குளம்படிப்பில் வைக்கப்பட காரணம் என்ன?
அப்போ நீங்கள் கூலத்தை பிடுங்க போனீங்க.
ஆமாம்.
பிடுங்க போய் சொன்ன போகிறது சொன்னோம்.
என்ன
நாங்கள் வந்து அந்த படப்பில் பார்க்குறோம். படப்பில் பார்க்கும்போது தருணு புண்ணு ஒரு சத்தம் கடிச்சு உள்ள என்ன பண்ணீங்க?
தருப்புனா வார்கள் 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 வார்கள். ஐயா அரமனை கணக்கு புள்ளி வந்திருக்காரு.
சரி,
தனியாக சாப்பிட பரமா கொடுத்தார்கள்.
உண்மைதான்.
அல்ல கனிவகன பரமாம சாப்பிடுவான்.
உண்மைதான்.
விதை வெள்ளரிப்பு கொடுத்தார்கள்.
அப்படி சொல்லுங்க. அதான் கண்டு முளைப்பாரியா போச்சு போய் கிடக்கு.
அன்றே தினம் தூரம் விழுந்தது.
ஆமா, வளர்ற காய காய்ச்சிருக்கு.
வளர்ந்த காய் எடுத்திருக்குமே, அந்த காய் எடுத்து கொண்டு போய் கோவிலாங்குளம், பெருநாளி, இந்த நம்ம அந்த கிராமத்தூர்கள் இந்த ஏரியாவில் வித்து பொழைச்சுக்குங்கள்.
சரி, கோவிலாங்குளம், பெருநாளி, ஆமா,
மிச்ச மீசா இருந்தா சீனத்தொட்டு பிரமமா நக்கி பாருங்கள்.
மீதம் இருந்தா எப்படி கும் கும்ன்ற மனக்கு
யார் உடுத்தவதை ஐயா உடுத்த அந்த வீதி வீதியாக
உங்க பிய பெருநாத்தமா இருக்கு ஐயா.
வைக்கப்பட்ட வேண்டாம்.
ஆமா, நடந்த ஒருத்த பெரிய மகராசன் தெரியப்படுத்தணும். பெரிய மகராசன் பொறுமையா இருக்காங்க.
பிரம்மாவாக
ஆனா இளைய மகராசன் ரொம்ப கோபத்தில் இருக்காங்க.
என் மேலையா ரொம்ப வருத்தமா இருக்கார்களா?
ஆமையா, வருத்தமா இருக்கிறாங்க.
ஓஹோ,
இந்த படப்பு நடந்த விஷயத்தை யாருக்குமே சொல்ல மாட்டான்.
ஆமையா.
என்னை பார்த்தா தாய்மார்களும் காலையில அடிக்குழாயில தண்ணி எடுக்க வரிசையில் நிற்பாங்க. ஒரு 4 பேர்த்துக்கு முன்னாடி சொல்லிக்கிறான்.
ஆனா மிச்சம் சொல்றேன், ரெண்டு சின்ன சொன்ன மறந்தார்கள். ரெண்டு காது எடுத்த கிளவிட்டு சொன்னீங்கடா
வந்தானா பாவி வரப்ப வைக்கப்படப்ப ஆசை போட்டு போயிட்டானே.
என்ன வாய் கிழிஞ்ச மணிப்பரிசு வாய் மாதிரில போகுது.
நாளமா போக.
இப்படி வீதி வீதியாக போந்து பேசுவார்கள்.
யாருக்குமே சொல்ல மாட்டான்.
வெளியேத்தாதைகள்.
உங்க மகன் கல்யாண காது விழாக்காக வைக்கப்படப்புனா
பாயாசம் அழைத்த குரல் கப்பலப்பு.
சரி மகராஜா, அப்பளப்பு.
பாயாசம் அப்பளப்பு பிரம்மமா தருவேன்.
ஆமா
நினைத்த குரலுக்கு உங்களுக்கு அழைத்தவர்கள் எவ்வளவு வேண்டாம் வாங்கி பாயசம் வச்சா பிரமாம கொடுத்தார்கள்.
ஆமா, அருமையான சாப்பாடுல.
சைவ சாப்பிடுறேன். எப்படி கொடுத்தார்கள்? அருமையா சாப்பிட்டார் இல்லையா? மன்னர்கள் எதிர்பார்க்க வேண்டும்.